தந்தை பெரியார் மட்டும்தான் போராடினாரா, வேறு யாருமே போராடவில்லையா? தந்தை பெரியாரை பற்றி பேசுகிறவர்களோ, தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்களோ வேற யாருமே போராடல, எங்க தந்தை பெரியார் மட்டும்தான் போராடினான்னு நாங்க சொல்லவே கிடையாது. ஆனால் மற்றவர்களிடத்திலிருந்து பெரியார் எப்படி வேறுபடுகிறார்? இந்த கேள்வியை நம்ம இங்க பார்க்கணும். தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று தந்தை பெரியார் சொன்னார் சொன்னார் ஏன் சொன்னார்? இந்த ஒரு கேள்வியை நம்ம எழுப்பணும். ஆஹ் தமிழ் மொழியை குறித்து தந்தை பெரியார் செய்தவைகள் எல்லாம் சரியா? சாமி கும்பிடுகிறேன் என்பவரை மட்டும் எதிர்த்தது பெரியார் கிடையாது. கும்பிடுகிறேன் சாமி என்பதை எதிர்த்தவர் தான் தந்தை பெரியார். அதே ஆணுக்கு பெண் வாழ்க்கை துணை, பெண்ணுக்கு ஆண் வாழ்க்கை துணை. இந்த இடத்தில் எதற்கு வந்து நீ வந்து ஒரு வேறுபாடை வைக்கிறேன்னு கேட்டவர் தந்தை பெரியார்.
பெரியார் கிழித்தவைகள் ஏராளம் என்று சொன்னாலும் கூட தூய வளனார் தன்னாட்சி கல்லூரியிலே மூன்றாம் ஆண்டு பயிலும் சுஜாதா சஞ்சய் என்ன செய்து கிழித்தார் என்ற இந்த அண்மை அண்மையில் எழுப்பப்பட்டிருக்கும் கேள்விகளுக்கு அவர் என்ன பதில் சொல்ல போகிறார் என்பதை இப்போது பார்க்கலாம்.
பொதிகையில் பிறந்த தமிழுக்கும் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாட்டில் பிறந்த தமிழர்களுக்கும் இந்த சுஜாதா சஞ்சய்குமாரினுடைய அன்பு வணக்கம். தலைப்பு என்ன செய்து கிழித்தார் பெரியார்? மொதல் விஷயம் என்னன்னா, இந்த தலைப்பை வைத்ததற்கே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா இன்றைய சூழ்நிலையில இந்த தலைப்பு பேசப்பட வேண்டுமா அப்படின்னா இந்த தலைப்பு தான் பேசப்பட்டாக வேண்டும். என்ன செய்து கிழித்தார் பெரியார் என்ற ஒரு வினாவை நாம் எழுப்பினோம் என்றால் அவர் பெருசாலாம் ஒன்றும் செய்து கிழிக்கவில்லைன்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் இந்த இடத்தில் பதில் சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கேன். சஞ்சய்குமார், கோவன், நெடுஞ்செழியன், சண்முகவல்லி எங்கள் நால்வருக்கு பேருக்கு பின்னால் இருந்த சாதியை பெரியார் கிழித்தார். சாதியை கிழித்து விட்டு அது இல்லடா உன்னுடைய அடையாளம், அதுக்கு பதிலா இந்தா நீ படித்த பட்டத்தை போடு என்று பிஎஸ்சி பிசிக்ஸ் என்ற ஒரு பட்டத்தை என் பின்னால் சேர்த்தவர் தந்தை பெரியார். நீங்க தந்தை பெரியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே இங்க ஒரு மிகப்பெரிய விமர்சனம் வரும். தந்தை பெரியார் மட்டும்தான் போராடினாரா, வேறு யாருமே போராடவில்லையா? ஒரு உண்மையை சொல்லணும்னா நாங்க யாருமே அப்படி சொன்னது கிடையாது. தந்தை பெரியாரை பற்றி பேசுகிறவர்களோ, தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்களோ வேற யாருமே போராடல, எங்க தந்தை பெரியார் மட்டும்தான் போராடினான்னு நாங்க சொல்லவே கிடையாது. ஆனால் மற்றவர்களிடத்திலிருந்து பெரியார் எப்படி வேறுபடுகிறார்? இந்த கேள்வியை நம்ம இங்க பார்க்கணும். பிறரும் போராடினார், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் தந்தை பெரியார் மட்டும்தான் அதை ஒரு அமைப்பாக மாற்றினார். தந்தை பெரியார் ஒரு தனி மனித ஹீரோ கிடையாது. அதுதான் நம்ம இங்க சிந்திக்கணும். நீங்க மற்றவர்களினுடைய போராட்டம் என்பது அவர்கள் தொடங்கினார்கள், தொடர்ந்தார்கள், அவர்களோடு அந்த போராட்டம் முடிந்து போய்விட்டது. ஆனால் தந்தை பெரியார் தொடங்கியதை அண்ணா வழி நடத்தினார். அண்ணாவிற்கு பின்பு கலைஞர் வந்தார். இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் நாம் எதையெல்லாம் பேசுகிறோமோ அதற்கான அடிப்படையை போட்டு கொடுத்தவர் தந்தை பெரியார் தான். இப்ப நம்ம இங்க இந்த இடத்துல திருமணம்ங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறோம் அப்படின்னா, ஆஹ் சண்முகவல்லி தோழர் சொன்னாங்க என்ன அப்படின்னா சுயமரியாதை திருமணம்னு. ஆனால் அந்த திருமணம் பற்றிய அந்த ஒரு விவாதம் வரும்பொழுது பெரியார் தான் ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணார். என்ன அப்படின்னா வாழ்க்கை துணை அப்படின்னாரு.
ஆணுக்கு பெண் வாழ்க்கை துணை, பெண்ணுக்கு ஆண் வாழ்க்கை துணை. இந்த இடத்தில் எதற்கு வந்து நீ வந்து ஒரு வேறுபாடை வைக்கிறன்னு கேட்டவர் தந்தை பெரியார். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் பாரதிதாசன் அழகாக சொல்லுவார் தந்தை பெரியாரை பற்றி. தொண்டு செய்து பழுத்த பலம், தூய தாடி மார்பில் பெறும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தையிலும், ஆம் அவர்தான் பெரியார் அப்படின்ட்டு. இந்த இடத்துல நான் ஏன் பாரதிதாசனை கொண்டு வரணும் அப்படின்னா, இன்னைக்கு மேடையில் பேசக்கூடிய பலர் பாரதிதாசனினுடைய கவிதைகளை சொல்லிவிட்டு பெரியாரை திட்டுகிறார்கள். என்னமோ பாரதிதாசனும் பெரியாரும் அடித்துக் கொண்டது போல. ஆனால் பாரதிதாசன் பேசியது அனைத்துமே பெரியாரினுடைய சிந்தனைகள். அதனால்தான் பெரியார் எழுதிய ஒரே அழகிய கவிதை பாரதிதாசன் என்று சொன்னார்கள். அப்ப இந்த இடத்தில் இந்த இடத்தில் நாங்கள் எல்லாம் சரிசமமாக அமர்ந்து பேசுகிறோம் என்று சொன்னால் அதற்கான அடிப்படையை போட்டவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் இதை மட்டும்தான் கிழித்தாரா அப்படின்னா கிடையவே கிடையாது. தந்தை பெரியார் கிழித்தவைகள் பல. அதுல குறிப்பா சொல்லணும்னா தந்தை பெரியார் கிழித்தவைகளால் தான் இன்னைக்கு நாங்களெல்லாம் நான்கு பேரும் உட்கார்ந்து கொண்டு உங்களை கிளி கிளி என்று கிழித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கான ஒரு ஆணி வேரையும் அச்சாணியையும் போட்டு கொடுத்தவர் தந்தை பெரியார். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று தந்தை பெரியார் சொன்னார். சொன்னார் ஏன் சொன்னார்? இந்த ஒரு கேள்வியை நம்ம எழுப்பணும். ஆஹ் தமிழ் மொழியை குறித்து தந்தை பெரியார் செய்தவைகள் எல்லாம் சரியா என்று கேட்டால் நான் இரண்டு விடயத்தை இங்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தந்தை பெரியார் தான் திருக்குறளுக்கு மாநாடு நடத்தியவர். வேறு யாரு நடத்தினா? இன்னைக்கு பேசுகிறவர்கள் தந்தை பெரியாரை விமர்சிப்பவர்கள் நடத்தியிருக்கீங்களா? ஆனால் முதல் முதலில் திருக்குறளுக்கு மாநாடை நடத்தியவர் தந்தை பெரியார். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும், எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார். இன்னைக்கு கணினியில் கொண்டு போய் நம்ம தமிழை சேர்த்திருக்கிறோம் என்றால் அதற்கான அடிப்படையை செய்தவர் தந்தை பெரியார். இதை நம்ம இங்க சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா நம்ம பொத்தாம் பொதுவா பேசுறவர்கள் பேசிவிட்டு தந்தை பெரியார் ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சொல்லிட்டு போயிடாங்க. தனி தமிழ்நாடு கேட்டவர் தந்தை பெரியார். இதை விட வேற என்ன வேண்டும்? இன்னொன்னு, இந்த தந்தை பெரியார் அப்படிங்கிற ஒரு பிம்பத்து மீதான அல்லது தந்தை பெரியாருங்கிற ஒரு தனி மனிதன் மீதான வெறுப்பு ஏன் வருதுங்கிறத நம்ம இங்க யோசிச்சு பார்த்தே ஆகணும். காரணம், அந்த மனிதன் இந்த சமூகத்துக்கு செய்தவைகள் அவ்வளவு இருக்கு. ஒரு விஷயம்தான் என்ன அப்படின்னா, உனக்குள்ள உரிமை அனைத்தும் எனக்குண்டு, எனக்குள்ள உரிமை அனைத்தும் இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் உண்டு என்ற சமத்துவத்தை பேசியவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் மேல ஏன் தெரியுமா இவ்வளவு கோவம் வருது? நான் தந்தை பெரியாரோட ஸ்டைலே சொல்லி முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்ப நம்ம எல்லாம் ஒரு ஊருக்கு போறோம். ஊருக்கு போகும்போது ஒரு ட்ரெயின்ல ஒரு ரிசர்வ்டு பண்ணி வச்சிருக்கோம்னு வைங்களேன் ஒரு டிக்கெட்டை. அந்த டிக்கெட்ல ரிசர்வ்டு பண்ணி வைக்கும்போது நம்ம போய் ஏறியாச்சு, திருச்சியில இருந்து சென்னை போறோம் அப்படின்னா நம்ம பக்கத்துல ஒருத்தர் வந்து அமரணும். அவரு ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காரு. அந்த டிக்கெட்டுக்கு வர வேண்டிய ஆளு அங்க வரலன்னு வைங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? அப்பாடா வரலன்னு சொல்லிட்டு ஜாலியா படுத்துட்டு போவோம். பாதியில பாதியில அந்த மனுஷன் ஏறாரு அந்த ட்ரெயின்ல, தொடர்வண்டியில ஏறிட்டு இது என்னுடைய சீட்டு எனக்கு கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நமக்கு எவ்வளவு கோவம் வரும், இவன் ஏன் வந்தான் அப்படின்ட்டு. சிந்தித்து பாருங்கள், அந்த இடம் என்பது அவரோட காசுல அவர் ரிசர்வ் பண்ணி வச்ச இடம், அவர் ஒதுக்கி வச்ச இடம். ஒரு அரை மணி நேரம் படுத்துட்டு போன நம்மளாலேயே சரியானவன் அந்த இடத்துக்கு வரும்போது வயித்தெரிச்சல் தாங்க முடியலன்னா, ரெண்டாயிரம் வருஷமா நம்ம கும்போரசாமி கும்போரசாமின்னு சொல்லி கொண்டு இருந்த ஒரு கூட்டம் இவர் வந்ததுக்கு பிறகு அவருக்கு சரிசமமாக எங்கள் நால்வரையும் உட்கார்ந்து பேச வைத்திருக்கிறார் என்றால் இந்த வெறிதான் பெரியார் மேல இந்த சமூகத்துக்கு. இன்னொன்னு, சாமி கும்பிடுகிறேன் என்பவரை மட்டும் எதிர்த்தது பெரியார் கிடையாது. கும்பிடுகிறேன் சாமி என்பதை எதிர்த்தவர் தான் தந்தை பெரியார். அதை தான் கிழித்தார். சமத்துவத்தை இங்கு நிலைநிறுத்தியவர் தந்தை பெரியார். இன்னொன்னு, தந்தை பெரியாரை பற்றி பேசும்பொழுது அவர் ஏதோ ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காகவும் அல்லது தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காகவும் மட்டும்தான் உழைத்தாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. எந்த சமூகம் தந்தை பெரியாரை எதிர்த்ததோ அந்த சமுதாயத்தில் பெண்கள் இருப்பாங்களே, அவங்களுக்கான சிக்கல் ஏற்படும்ல, அந்த சிக்கலுக்காகவும் போராடியவர் தந்தை பெரியார். அவர்களுக்கான உரிமையையும் நிலைநிறுத்தியவர் தந்தை பெரியார் என சொல்லி, இத்துணைக்கு பிறகும் ஒரு விடயம் தான், இத்துணைக்கு பிறகும் ஒரு விடயத்தை சொல்லி முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். தந்தை பெரியார் என்ன செய்து கிழித்தார்னு இன்னைக்கு நாங்கெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நாளைக்கு எங்களினுடைய அடுத்த தலைமுறையும் பேசும், அதுக்கு அடுத்த தலைமுறையும் பேசும். காரணம், பெரியாரை விமர்சிப்பதற்கு நீங்கள் எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனால் எங்களுக்கு பெரியார் தந்த தடியும் அவர் தந்த மானமும் அறிவும் எங்கள்கிட்ட இருக்கு. பெரியார் என்ன செய்து கிழித்தார் என்ற ஒரு கேள்வியை இன்னைக்கு நாங்கள் எல்லாம் இங்கு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். என்னுடைய குடும்பத்திலேயே, மன்னிக்கவும், என்னுடைய வம்சத்திலேயே நான் தான் முதல் தலைமுறை பட்டதாரி என்று சொன்னார். அந்த சமத்துவத்தை எனக்கு உருவாக்கி என்னை இவர்களுக்கு முன்னால் அமர வைத்து உங்களை கேள்வி கேட்க வைத்தவர் தந்தை பெரியார். அப்ப இந்த பிம்பத்தை நீங்கள் உடைக்க வேண்டும் என்றது உங்களால் நூறு கைகளை சேர்க்க முடியும் என்றால் அந்த பிம்பத்தை நாங்கள் காப்பாற்ற வேண்டும் அவசியம் கிடையாது. அந்த பிம்பமே தன்னை காப்பாற்றிக் கொள்ளும். ஏனால் இந்த சமூகத்தில் பெரியார் என்பவர் ஒவ்வொருவரினுடைய மனதில் இருக்கிறாரே தவிர அவர் சிலையாக மட்டும் இல்லை என சொல்லி இதைதான் தந்தை பெரியார் செய்து கிழித்தார். சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் சாதியத்தையும் மதத்தையும் பெண்ணடிமைத்தனத்தையும் உங்களை போன்ற போலி தமிழ் தேசியவாதிகளையும் தான் தந்தை பெரியார் கிழித்தார். இனிமேலும் கிழிப்பார் என சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.